You can now make online payments to State Timber Corporation via GovPay.
Sithupathi புதைகுழி வழக்கு இரண்டாம் கட்டத்தின் இருபதாம் நாள் யாழ் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களினால் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே அகழ்ந்தெடுக்கப்பட்ட மண்டையோட்டு தொகுதிகளுடன் இன்று புதிதாக இரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டன. ஏற்கனவே எழுபத்தி ஆறு மனித ஓட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கு அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்த நேற்றைய நாளில் இன்று புதிதாக ஐந்து மனித ஓட்டு தொகுதிகள் முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக எண்பத்தொரு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மேலதிகமாக ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த பிரதேசத்தை சுற்றி ஸ்கேன் பரிசோதனை செய்வதற்காக இன்று இந்த இடங்கள் துப்புரவு பணிகள் ஈடுபட்டு ஈடுபட்டதை நாங்கள் அவதானித்தோம். தொடர்ந்து இந்த அகழ்வு பணி நாளை இருபத்தி இரண்டாம் கட்டத்தின் இருபத்தோராம் நாள் நடைபெற இருக்கின்றது. அதே நேரம் முக்கியமாக இரண்டாவது சைட்டாக காணப்பட்ட புதகுழியில் ஒரு சட்ட ரீதியான போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்ட உடல் ஒன்று அடையாளம் காணப்பட்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைவாக அது பாதுகாப்பாக மூடப்பட்டது மூடப்பட்டதும் இன்று நடைபெற்றது. நாளை தொடர்ந்து அகழ்வு பணி நடைபெறும். சிறு குழந்தையின் உடலம் நேற்று பிற்பகல் அழ அகழ்ந்தெடுக்கப்பட்டது. அதோடு ஃபீடிங் போட், அந்த பால் ஊட்டும் அந்த போத்திலும் அகழ்ந்தெடுக்கப்பட்டு சான்று பொருளாக நீதிமன்ற கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றன.